இன்றைய டெஸ்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், விஜயநகர பேரரசின் தலைநகரம். விஜயநகர பேரரசின் தலைநகரம் option A Hampi. Second question, Mathura Vijayam என்ற நூலை எழுதியவர். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் option B Gangadevi. Third question, Tuluva வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர். துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர் option A Krishnadevarayar. Fourth question, மழைநீரை சேமிப்பதற்காக நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய துளுவ வம்ச அரசர். மழைநீரை சேமிப்பதற்காக நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய துளுவ வம்ச அரசர் option B Krishnadevarayar. Fifth question, அஷ்டதி கஜங்களுள் மகத்தானவர். அஷ்டதி கஜங்களுள் மகத்தானவர் option A Allasani Peddana. Sixth question, Rakshasatangadi போர் என அழைக்கப்பட்ட போர். ராட்சசதங்கடி என அழைக்கப்பட்ட போர் ஆப்ஷன் சி தலைக்கோட்டை போர். செவன்த் கொஷின், திருமலை தேவராயர் ஆரவீடு வம்சத்தின் புதிய தலைநகரை நிறுவிய இடம். திருமலை தேவராயர் ஆரவீடு வம்சத்தின் புதிய தலைநகரை நிறுவிய இடம் option A Penukonda. Eighth question, Vijayanagara பேரரசின் நிர்வாக முறையை வரிசைப்படுத்துக. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறையை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ கிராமங்கள், ஸ்தலங்கள், நாடுகள், மண்டலங்கள். நைன்த் கொஷின், விஜயநகர பேரரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். விஜயநகர பேரரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் option B Varahan. Tenth question, கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி. கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி option B Tenaliraman. Eleventh question, Bahmani பேரரசின் தலைநகரை குல்பாவிற்கு மாற்றியவர். பாமினி பேரரசின் தலைநகரை குல்பர்காவிற்கு மாற்றியவர் option D Hasan Hangu Bahman Shah. Twelfth question, Shah Nama என்ற நூலை எழுதியவர். ஷா நாமா என்ற நூலை எழுதியவர் option A Firdausi. Thirteen, Bahmani அரசில் நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர். பாமினி அரசில் நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர் option B Peshwa. Fourteen, Bijapur Sultan Muhammad Adil ஷாவின் கல்லறை. பிஜப்பூர் சுல்தான் முகமது அடில் ஷாவின் கல்லறை ஆப்ஷன் சி கோல்கும்பாஸ். ஃபிஃப்டீன், அகமது நகரை ஆண்ட பெண்ணரசி. அக்பரை எதிர்த்து போரிட்டவர். அகமது நகரை ஆண்ட பெண்ணரசி option B Chand Bibi. Sixteen, பீடாரில் உள்ள உலக புகழ்பெற்ற மதராசாவை, அதாவது கல்வி நிலையத்தை உருவாக்கியவர். பீடாரில் உள்ள புகழ்பெற்ற மதராசாவை உருவாக்கியவர் Option A Muhammad Awan. Seventeen Bahmani அரசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? பாமினி அரசில் வெளியுறவுத்துறை அமைச்சர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? Option A Wazir e Ashraf. Eighteen இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு. இரண்டாம் முகமது அரியணை ஏறிய ஆண்டு ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. நைன்டீன் கோல்கொண்டர் கோட்டைக்கு எடுத்து எங்கு அமைந்துள்ளது? கோல்கொண்டா கோட்டை எங்கு அமைந்துள்ளது? Option B Bijapur. Twenty Vijayanagara அரசர்களின் கோவில் கட்டுமான நடவடிக்கைகள் ஒரு புதிய பாணியை உருவாக்கின. அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? விஜயநகர அரசர்களின் கோவில் கட்டுமான நடவடிக்கைகள் ஒரு புதிய பாணியை உருவாக்கின. அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ விஜயநகர பாணி. டுவெண்ட்டி ஒன் நிலக்கரியின் முக்கிய பகுதி பொருள். நிலக்கரியின் முக்கிய பகுதி பொருள் option C carbon. Twenty two கரிம வேதியியலானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரிம வேதியியலானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி உயிரி வேதியியல். டுவெண்ட்டி த்ரீ வைரத்தின் மீது கீறலை உண்டாக்குவது. வைரத்தின் மீது கீறலை உண்டாக்குவது option A boron carbide. Twenty four தூய தங்கம் என்பது. தூய தங்கம் என்பது option D twenty four carat. Twenty five வைரம் மின்னுவதற்கான காரணம். வைரம் மின்னுவதற்கான காரணம் ஆப்ஷன் ஏ முழு அக எதிரொலிப்பு. டுவெண்ட்டி சிக்ஸ் மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்துவது. மின்சாரத்தையும் வெப்பத்தையும் கடத்துவது option A graphite. Twenty seven தாவர எண்ணெயை எரித்து கிடைப்பது. தாவர எண்ணெயை எரித்து கிடைப்பது ஆப்ஷன் ஏ புதைக்கரி. டுவெண்ட்டி நைன் கரி மற்றும் வைரம் ஆகிய இரண்டும் கார்பன் எனும் ஒரே தனிமத்தால் ஆனவை என கூறியவை. கரி மற்றும் வைரம் ஆகிய இரண்டும் கார்பன் எனும் ஒரே தனிமத்தால் ஆனவை என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ ஆண்டனி லவாய்சியர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டு. டுவெண்ட்டி நைன் கிராஃபைட்டை வைரமாக்க முயற்சித்து தோல்வியடைந்தவர். கிராஃபைட்டை வைரமாக்க முயற்சித்து தோல்வியடைந்தவர் option B Benjamin Brady. Thirty ஒரு அணு அளவிலான தடிமனை மட்டும் கொண்டது. ஒரு அணு அளவிலான தடிமனை மட்டும் கொண்டது option B graphene. Thirty one கார்பனின் சேர்மங்களை மூலப்பொருட்களை அடிப்படையாக கொண்டு கரிம கார்பன் சேர்மங்கள் மற்றும் கனிம கார்பன் சேர்மங்கள் என வகைப்படுத்தியவர். கார்பனின் சேர்மங்களை மூலப்பொருட்களை அடிப்படையாக கொண்டு கரிம கார்பன் சேர்மங்கள் மற்றும் கனிம கார்பன் சேர்மங்கள் என வகைப்படுத்தியவர் ஆப்ஷன் சி பெர்சிலியஸ்.
தேர்ட்டி டூ, நாம் எழுதும் பென்சிலில் காணப்படுவது. நாம் எழுதும் பென்சிலில் காணப்படுவது ஆப்ஷன் பி கிராஃபைட் மற்றும் களிமண். தேர்ட்டி த்ரீ, உலகிலேயே மிகவும் லேசான சேர்மம். உலகிலேயே மிகவும் லேசான சேர்மம் option B graphene. Thirty four, மூன்றாவது படிக புற வேற்றுமை வடிவத்திற்கு எடுத்துக்காட்டு. மூன்றாவது படிக புற வேற்றுமை வடிவத்திற்கு எடுத்துக்காட்டு option C fullerene. Thirty five, பக்கிப்பால் என்பது. பக்கிப்பால் என்பது ஆப்ஷன் பி கார்பனின் புறவேற்றுமை வடிவம். தேர்ட்டி சிக்ஸ், கால்சியம் கார்பனேட்டின் பயன்கள். கால்சியம் கார்பனேட்டின் பயன்கள் ஆப்ஷன் பி அமில நீக்கி. தேர்ட்டி செவன், இரட்டை பிணைப்புக்கு எடுத்துக்காட்டு. இரட்டை பிணைப்புக்கு எடுத்துக்காட்டு option B ethene. Thirty eight, கார்பனின் புறவேற்றுமை வடிவங்களில் மி படிக வடிவமற்றவைக்கு எடுத்துக்காட்டு. கார்பனின் புறவேற்றுமை வடிவங்களில் படிக வடிவமற்றவைக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ நிலக்கரி கல்கரி, பி புகைக்கரி, சி வாயு கார்பன், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி நைன், கடுகு எண்ணெய், டர்பைன் மற்றும் பெட்ரோலியத்தை காற்றில்லாமல் எரிக்கும் போது கிடைப்பது. கடுகு எண்ணெய், டர்பைன் மற்றும் பெட்ரோலியத்தை காற்றில்லாமல் எரிக்கும் போது கிடைப்பது ஆப்ஷன் பி விளக்கு கரி. ஃபார்ட்டி, கரியை ஆக்சிஜனற்ற சூழலில் ஆயிரத்தி முந்நூறு டிகிரி வெப்பத்தில் சூடுபடுத்தும் போது கிடைப்பது. கரியை ஆக்சிஜனற்ற சூழலில் ஆயிரத்தி முந்நூறு டிகிரி வெப்பத்தில் சூடுபடுத்தும் போது கிடைப்பது ஆப்ஷன் ஏ கல்கரி. ஃபார்ட்டி ஒன், நிலக்கரியை வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் போது ஒரு சாம்பல் நிற திண்மம் கிடைப்பது. நிலக்கரியை வெப்பப்படுத்தி குளிர வைக்கும் போது ஒரு சாம்பல் நிற திண்மம் கிடைப்பது ஆப்ஷன் பி வாயு கார்பன். ஃபார்ட்டி டூ, இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழக அரசு ஒரு சில நெகிழிகளை தடை செய்ய பிறப்பித்த அரசாணை எண். இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழக அரசு ஒரு சில நெகிழிகளை தடை செய்ய பிறப்பித்த அரசாணை எண் ஆப்ஷன் டி அரசாணை எண் எண்பத்தி நான்கு. ஃபார்ட்டி த்ரீ, நவீன கரிம வேதியியலின் தந்தை. நவீன கரிம வேதியியலின் தந்தை option A Friedrich Wöhler Friedrich Wöhler. Forty four, கிராஃபைட்டில் உள்ள கிராஃபின் அடுக்குகள் வலிமை குறைந்த டேஸ் விசை மூலம் பிணைக்கப்பட்டுள்ளன. கிராஃபைட்டில் உள்ள கிராஃபின் அடுக்குகள் வலிமை குறைந்த எந்த விசை மூலம் பிணைக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன் ஏ வாண்டர்வால்ஸ் விசை. ஃபார்ட்டி ஃபைவ், உலகின் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடிமன் குறைவான சேர்மம். உலகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள தடிமன் குறைவான சேர்மம் ஆப்ஷன் ஏ கிராஃபின்.